ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். அந்த விதத்தில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது ஏக உசட்டாசனம், உசட்டாசனம் அப்படிங்கிற ஒரு இரண்டு ஆசனங்களை பார்க்க போகிறோம். அதோடு சேர்ந்து ஒரு பிரம்ம முத்திரை அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஆசனங்களும் மனிதனுடைய உடலுக்குள் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட உறுப்புகளை மிகச் சிறப்பாக இயங்கச் செய்யக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்தது. அந்த வகையில் இந்த ஏக உசட்டாசனம், உசட்டாசனம் இதயம், நுரையீரல் அதை மிகச் சிறப்பாக இயங்கச் செய்யும். கழுத்து வலி வராமல் வாழலாம். நுரையீரலுக்குள் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் வெளியேற்றப்படுகின்றன. நல்ல பிராணசக்தியை வலது பக்க இடது பக்க நுரையீரல் உள்வாங்குவதற்கு தயாராகின்றது. ஆஸ்துமா வராது, சைனஸ் வராமல் தடுக்கின்றது. அதே மாதிரி ஆஸ்துமா சைனஸ்னால் சில பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் இந்த ஏக உசட்டாசனத்தையும் உசட்டாசனத்தையும் முறைப்படி பயின்று கொள்ளுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பத்து பத்து வினாடிகள் மூன்று தடவை ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். இன்றைக்கு நிறைய பேர் பார்க்குறோம், கண்டினியூஸாக மொபைல் பார்க்குறாங்க, லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுறாங்க. கழுத்து தசைப்பிடிப்பு, கழுத்து வலி, முதுகு வலி, அடிமுதுகு வலி வருகின்றது. இந்த ஆசனம் செய்யும் பொழுது கழுத்து தசைப்பிடிப்பு நீக்கப்படும். கழுத்து வலி, முதுகு வலி, அடிமுதுகு வலிக்கு முழுமையான நிவாரணம் கிடைக்கும். தோள்பட்டை மசில்ஸ் இறுக்கத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். சுறுசுறுப்பாக இருக்கலாம். தைராய்டு, பேரா தைராய்டு மிகச் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். முகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும், கண்கள், காது, மூக்கு, வாய் அனைத்திற்குமே நல்ல பிராணசக்தி கிடைக்கும். கண்கள் விஷன் நன்றாக இருக்கும். காதுகள் கேட்கும் திறன் நன்றாக இருக்கும். சுவாசிக்கக்கூடிய திறன் நன்றாக இருக்கும். ருசி டேஸ்ட் நன்றாக இருக்கும். என்ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம்னு சொல்கிறது மாதிரி இந்த என்ஜான் உடம்புக்கு தலை தான் நமக்கு பிரதானம். இந்த தலைப்பகுதி அனைத்திற்குமே நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. மூளை செல்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக பாய்கின்றது. தைராய்டு, பேராதைராய்டு, பிட்யூட்டரி, பீனியல் சுரப்பியை மிகச் சிறப்பாக இயங்கச் செய்கின்றது. இவ்வளவு அற்புத பலன்கள் தருகின்ற இந்த ஆசனத்தை காலை மாலை இருவேளையும் பயிற்சி பண்ணுங்க. பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம், மீதி நாட்கள் இந்த பயிற்சி பண்ணலாம். ஃபேஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக உற்சாகமாக இருக்கும். அந்த முகத்தசைகள் இறுக்கம் இல்லாமல் சுருக்கம் இல்லாமல் மிக பளிச்சென்று அழகாக இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். ஸோ ஒரு ஆசனம் இவ்வளவு பலன்களை தருகின்றது. இப்பொழுது நம்ம பார்க்கிறோம், இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அந்த தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ப நமக்கு வந்து அடிக்கடி நிறைய நபர்களுக்கு வரக்கூடியது சளி தொந்தரவு. ஒரு ஃபீவர் வந்துச்சுன்னா சளி விடாமல் கண்டினியூஸாக பல மாதங்கள் இருக்கின்றது. அப்போ இந்த சைனஸ் சளி தொந்தரவு இல்லாமல் வாழணும் அப்படின்னா இந்த ஏக உசட்டாசனத்தையும் உசட்டான உசட்டாசனத்தையும் முறைப்படி பயிலுங்கள். அவ்வளவு அற்புத பலன்கள் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, இப்போ ஏக உசட்டாசனம் முதல்ல பண்ண போகிறோம். இதனுடைய செயல்முறை விளக்கத்தை பார்ப்போம். அதனை தொடர்ந்து அப்படியே உசட்டாசனமும் பண்ண போகிறோம். இது சுகாசன நிலை. கண்களை மூடி ஒரு ஐந்து வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்கின்றேன். இப்போ இந்த உசட்டாசனம் ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். முதல்ல வஜிராசனத்திலிருந்து தான் அந்த ஆசனத்துக்கு போக போகிறோம். ஏக உசட்டாசனத்திற்கு இது வஜிராசன நிலை. இப்போ அப்படியே எழுந்து நின்றுக்கிடுறேன். காலை ஒன் ஃபீட் அகட்டிக்கிட்டேன். மூச்சோட்டத்தை சரி செஞ்சுக்கிட்டேன். ஒரு கையினால் ஒரு காலை தொட்டுக்கணும், அடுத்த கை இந்த மாதிரி வச்சுக்கணும். One two three four five six seven eight nine ten. இப்போ அடுத்த கை one two three four five six seven eight nine ten. மீண்டும் ஒரு முறை ஒரு கையினால் ஒரு கால் பிடிச்சிக்கிட்டேன். இந்த கை இந்த மாதிரி வச்சுக்கணும். கழுத்து பின்னாடி one two three four five six seven eight nine ten. அடுத்த கை one two three four five six seven eight nine ten. இது ஏக உசட்டாசனம். இது நல்லா வந்ததுக்கப்புறம் இப்போ அப்படியே உசட்டாசனம். One two three four five six seven eight nine ten. ஒவ்வொரு கையினாலும் ஒவ்வொரு கால், அடுத்த கையினாலும் அடுத்த கால். One two three four five six seven eight nine ten. நிதானமாக அவசரப்படாமல் பொறுமையாக பயிற்சி பண்ணுங்கள். இப்போ இந்த ஏக உசட்டாசனம் உசட்டாசனம் முடித்ததுக்கப்புறம் இந்த இதயத்தையும் நுரையீரலையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். பிரம்ம முத்திரை. இந்த மாதிரி நாலு விரலும் டச் பண்ணிக்கணும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு ஐந்து முறை.
Then normal breathing. இரண்டு நிமிடம் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. நுரையீரலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை பிரம்ம முத்திரை பண்ணி காமிக்கிறேன். முதல்ல ஆதி முத்திரை பண்ணிக்கணும். இப்போ அப்படியே கை அந்த மாதிரி நாலு விரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை, மதியம் நேரம் கிடைச்சா மதியம் பண்ணுங்க, இல்லை காலை மாலை இரு வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த ஏக உசட்டாசனம், உசட்டாசனம், பிரம்ம முத்திரை, இதை பள்ளி பருவத்திலேயே மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி வச்சிருங்க. வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுக்கு ஆஸ்மா வராது, சைனஸ் வராது, கழுத்து வலி வராது, முதுகு வலி வராது. நுரையீரலுடைய இயக்கம் சிறப்பாக இருக்கும், இதயத்தினுடைய துடிப்பு சிறப்பாக இருக்கும், ராஜ உறுப்பான இதயம் நுரையீரல் மிகச் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். யோகாசனம் அப்படிங்கிறது மாமுனி பதஞ்சலி மகரிஷி நமக்கு அருளிய மிக அற்புதமான சொத்து. இந்த யோகாசனத்தை எனது குருநாதர், நமது குருநாதர் சர்க்குரு சீரோபிக்ஷு ஆசனம் செய்வோம் ஆரோக்கியமாய் வாழ்வோம் அப்படின்னு எளிமைப்படுத்தி நிறைய மக்களுக்கு இதை அழகாக பயிற்சி வச்சுருக்காங்க. அந்த குருனுடைய அனுக்கிரகத்தோடு இந்த கலைகளை உங்களுக்கு பயிற்றுவிக்கின்றோம். இன்றைக்கு நிறைய இடத்துல டிபி எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க காச நோயினால். அந்த மாதிரிலாம் வராமல் இருப்பதற்கு வருமுன் காப்போம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு கவசம் இந்த யோகாசனம். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது முப்பத்தி மூன்று வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என ஐந்து வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஆறு மூன்று ஆறு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். Website W W W dot PathanjaliYogam dot com.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.